அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் முகமது கசாலி, பரங்கிப்பேட்டை. ஜனாசா தொழுகையின் பொழுது 4 தக்பீர்களை கொண்டு தொழுகிறாங்க. அதுல 4வது தக்பீர்ல உடனே சலாம் கொடுத்து விடுகிறார்கள். அதன் பிறகு ஜனாசா தொழுகையில் ஒரு சலாம் தான் இருக்குது. ஆனா இங்கெல்லாம் 2 சலாம் கொடுக்கறாங்க. அது எதனால்?
இறந்தவருக்காக நம்ம செய்யற கடமையில முக்கியமான கடமை ஜனாசா தொழுகை என்கிற கடமை. ஜனாசா தொழுகைன்னா என்ன? முன்னாடி ஜனாசா வைத்து நம்ம அதுக்கு முன்னாடி நின்று கொண்டு அவருக்காக வேண்டி சில குறிப்பிட்ட துவாக்களை ஓதுவதற்கு பேர் தான் ஜனாசா தொழுகைங்கிறது. ஜனாசா தொழுகைன்னா என்ன? ரொம்ப சிம்பிளான விஷயம். அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொல்லி நெஞ்சில கை கட்ட வேண்டியது. ஜனாசா தொழுகைக்கு நெஞ்சில கை கட்டுங்கன்னு பிரத்யேகமா வரல, தொழுகைக்கு நெஞ்சில கை கட்டுங்கன்னு வருது. இது ஒரு தொழுகையா இருக்கிறதுனால அதுல இருந்து நம்ம அந்த சட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். தக்பீர் கட்டிய பிறகு என்ன செய்யணும்? சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும். அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டின உடனே அல்ஹம்து சூரா ஓதணும். அல்ஹம்து சூராவோட சேர்த்து இன்னும் ஒரு சூறாவை ஓதுறதுக்கும் ஆதாரம் இருக்கிறது. அல்ஹம்து சூரா ஓதுறதுக்கு புகாரியில ஹதீஸ் ஆதாரமா இருக்கிறது. அல்ஹம்து சூராவையும் இன்னும் ஒரு சூறாவையும் ஓதலாம் என்பதற்கு நசையில வரக்கூடிய ஒரு ஹதீஸ் ஆதாரமா இருக்கிறது. விரும்புனா அல்ஹம்து ஓதுங்க, கூட ஒரு சூரா குல்ஹுல்லா சூரா ஏதாவது ஒரு சூரா தெரிஞ்சா அதை ஓதிக்கங்க. ஒரு தக்பீர்ல ஃபர்ஸ்ட் தக்பீர் கட்டி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் அதை ஓதி முடிச்சிட்டு ஒரு குள்ள அலம் தர கைஃபன் ஏதாவது ஒரு சூரா ஓதிக்கிற வேண்டியது ஃபர்ஸ்ட் தக்பீர்ல. இரண்டாவது ஒரு மறுபடியும் தக்பீர் கட்டுறோம்ல, இப்படி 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 கட்டுவாங்க, அது தப்பு. தக்பீர் என்பது ஒரு தடவை தான் கட்டுறது, மீதி தடவையெல்லாம் சொல்லுவதுதான். அல்லாஹு அக்பர்ட்டமா அல்ஹம்து ஓதிட்டமா இன்னொரு அல்லாஹ் அக்பர்னு சொல்லணும். அதுக்கு கையை அவுக்க கூடாது, ஒசத்தக்கூடாது. அல்லாஹ் அக்பர் ரெண்டாவது தடவை என்ன செய்யணும்? ஒரு அல்லாஹ் அக்பர் சொல்லணும். அது இமாம் தான் சத்தமா சொல்லுவார், நம்ம மாய்க்கொண்டு நம்ம சொல்லிக்கிற வேண்டியது. அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு இந்த ரெண்டாவது தக்பீர் சொன்ன பிறகு சலவாத்து ஓத வேண்டும். சலவாத்துனா என்ன? ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த சலவாத்தை ஓதுறதுதான் சிறந்தது. அவங்க கற்றுத்தந்த சலவாத்து என்ன நமக்கெல்லாம் தெரியும். அத்தஹியாத்துல ஓதுறோம்ல, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும். இதான் சலவாத்துங்கிறது. ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த சலவாத்து எது? இதுதான். இப்ப அத்தஹியாத்துல ஓதுற அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதுன்னு வருதுல, இந்த ரெண்டும் தான் சலவாத்து என்பது ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தது. நம்ம என்ன செய்யணும்? அல்ஹம்து ஸலாத் ரெண்டாவது தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லி அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது ஓதிக்கிற வேண்டியது. மூணாவது தக்பீருக்கு பிறகும் நாலாவது தக்பீருக்கு பிறகும் இறந்தவருக்காக வேண்டி துவா செய்யணும். அந்த துவா என்ன துவா? சில துவாக்களை ரசூலுல்லாஹ் நம்ம கற்று தந்திருக்கிறாங்க. அந்த துவாக்களை மனப்பாடம் பண்ணி மூணாவதுலயும் அதே துவா தான்.
நாலாவதுல அந்த துவா தான். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி ஹய்யினா வ மையித்தினா வ ஷாஹிதினா வ காயிபினா வ தக்கரினா வ உன்சானா, அந்த துவாவை என்ன செஞ்சுக்கலாம், ஓதி கொள்ளலாம். அல்லது நம்மளே வந்து அஹ்லிசூ லஹு துவா, மையத்துக்காக துவாவை களப்பற்ற முறையில நீங்களே கேளுங்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்ற காரணத்தினால நம்ம தமிழ் மொழியில் கூட தக்பீர் கட்டி கொண்டு அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிச்சிரு, இவருக்கு சொர்க்கத்தை கொடு, கேள்வி கணக்கு லேசாக்கு, நம்ம பாஷையில கூட நீங்கள் அவருக்காக இஹ்லாசோடு துவா செய்யுங்கிறாங்க. இஹ்லாசோட எப்ப செய்யலும்? உங்களுக்கு தெரிஞ்ச பாஷையெல்லாம் இஹ்லாசோட செய்வீங்க, மனப்பாடம் பண்றதுல உங்களுக்கு வராது. அப்ப மூன்றாவது தக்பீருக்கு பிறகும் துவா தான். நாலாவது தக்பீருக்கு ஆனா என்ன செய்ய, அவர் கேள்வி என்னன்னு கேட்டா நாலாவது தக்பீர் சொன்ன உடனே சலாம் கொடுத்துருவாங்க. நடைமுறையில அல்லாஹ் அக்பர்னு டைம் கொடுப்பாங்க ஏதோ ஓதுவதற்கு. ரெண்டாவது அல்லாஹ் அக்பருக்கு டைம் கொடுப்பாங்க, மூணாவது அல்லாஹ் அக்பருக்கு டைம் கொடுப்பாங்க, நாலாவது அல்லாஹ் அக்பர் அஸ்ஸலாமு அலைக்கும் ஒண்ணுமே ஓத மாட்டாங்க. அதுதான் அவர் கேட்கிறாரு. நாலாவது தக்பீருக்கு பிறகும் துவா இருக்கிறது. ஒன்னு ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த ஒரு 7 துவாக்கள் இருக்கிறது, அதுல எதையாவது மனப்பாடம் பண்ணி ஓதிக்கிறீங்க. அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி என்ன செய்யுங்க, மார்க்கத்தின் வரம்பு மீறாத வகையில அவருக்காக உங்களுடைய தாய்மொழியில என்ன செய்யுங்க, துவா செய்யுங்க. சலாம் கொடுக்கிறதுக்கு பாருங்களேன், சலாம் கொடுக்கிறத பொறுத்த வரைக்கும் எல்லாமே அனுமதி இருக்கிறது. ஜனாசா தொழுகையை பொறுத்த வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அதுவும் ஓகே. இந்த பக்கமும் சேர்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ் அது ஓகே. ஒரு பக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ் அதுவும் ஓகே. இந்த முறையில் நம்ம விரும்பின மாதிரி என்ன செய்யணும், அந்த தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும்.